நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து ஃபைட்டர் ஜெட்டை இண்டெக்ட் பண்ணுறோம், உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட ஃபைட்டர் ஜெட்டை இண்டெக்ட் பண்ணுறோம், உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட போர்க்கப்பலை வந்துட்டு சர்வீஸ்க்கு கொண்டு வர்றோம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இப்போ தொடர்ச்சியாக செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு பெரிய குறையாக வந்துட்டு இருக்கு. இது மட்டும் நம்ம என்ன பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருத்தம் வந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கண்காணிப்பு ட்ரோன்ஸ், சர்வேலன்ஸ் ட்ரோன், UAV அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து இன்னமும் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஒரு UAVயை நம்மளுடைய ஃபோர்ஸஸ் வந்து சர்வீஸில் எடுத்துக்கல, இண்டெக்ட் பண்ணல. ஆர்டர் கூட வந்துட்டு நம்ம இது வரைக்கும் பிளேஸ் பண்ணலை. நம்ம வந்து அமெரிக்கா கிட்டேருந்து ட்ரோன் வாங்குவதற்கு வந்துட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இஸ்ரேல் கிட்டேருந்து ஹெரன் Mark 1 drone வாங்கியிருக்கிறோம், Mark 2 வந்துட்டு வாங்கியிருக்கிறோம். அடுத்து ஹெர்மிஸ் ட்ரோன்ஸ் வந்துட்டு நம்ம உள்நாட்டிலேயே இஸ்ரேலினுடைய ட்ரோனை தயாரித்து இப்போ இண்டெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு ட்ரோன் வந்துட்டு நம்ம மேனுஃபேக்சர் பண்ண முடியலையே அப்படின்ற அந்த ஒரு ஏக்கம் இருந்தது. ஸோ அது வந்து அதற்கு வந்து இப்போ ஒரு முற்றுப்புள்ளி வந்துட்டு வச்சாச்சு. நம்மளுடைய தப்பாஸ் UAV வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய DRDO வந்து பல ஆண்டுகளாக டெவலப் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு சோகமான செய்தி வந்து சில மாதங்களுக்கு முன்னாடி டைம்ஸ் ஆஃப் இந்தியா வந்துட்டு வெளியிட்டாங்க. என்ன அப்படின்னா, இந்த தப்பாஸ் UAV வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண லெவலுக்கு வந்துட்டு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலை. ஸோ அதனால மத்திய அரசாங்கம் வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஃபண்டிங்கை வந்துட்டு நிறுத்த போகிறாங்க, DRDO கையில் தான் வந்துட்டு இருக்கு, இனிமேல் இதை வந்துட்டு செயல்படுத்தணுமா வேணாமா அப்படின்னு சொல்லி ஜனவரி மாதம் டைம்ஸ் ஆஃப் இந்தியா வந்துட்டு ஒரு செய்தி வெளியிடுறாங்க. ஏன் அப்படின்னா, அந்த தப்பாஸ் UAV வந்து சில முறை கிராஷ் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் 30,000 அடி உயரம் வரைக்கும் வந்துட்டு இது பறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸும் இந்தியன் ஆர்மியும் வந்துட்டு கேட்குறாங்க. ஆனால் இதனால 28,000 அடி வரைக்கும் தான் வந்துட்டு போக முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் 24 மணி நேரம் வந்து தொடர்ச்சியாக வந்துட்டு இது வந்து பயணம் கொள்ளணும். ஆனால் இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 18 மணி நேரம் தான் அட்ட ஸ்ட்ரெச் வந்துட்டு இதனால பயணம் கொள்ள முடிஞ்சது. ஸோ அதனால் இது வந்து வேஸ்ட்டு, இது வந்து இனிமேல் வேலைக்கு ஆகாது அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள்லாம் வந்துட்டு வந்துட்டு இருந்தது. நான் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்த செய்தியை ஒரு உதாரணமாக வந்துட்டு நான் சொல்கிறேன். ஆனால் அதற்கடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய முன்னாள் chief of defence staff Bipin Rawat அவர்கள் சொன்ன மாதிரி, ஒரு பொருளில் ஆரம்பத்தில் குறைகள்லாம் இருக்கத்தான் செய்யும். அதையும் மீறி ஃபோர்ஸஸ் வந்து அதற்கு வந்துட்டு வரவேற்பு அளிக்கணும், அதை வந்து சர்வீஸில் இண்டெக்ட் பண்ணணும். அப்புறம் தான் வந்துட்டு அது அப்படியே பரிணாம வளர்ச்சி அடைகிற மாதிரி வந்துட்டு பயங்கரமாக டெவலப் ஆகும். நீங்கள் பயன்படுத்தினா தான் வந்து அது வந்து பயங்கரமாக டெவலப் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னது இப்போ நடந்திருக்கு. இப்போ நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 10 தப்பாஸ் UAV ட்ரோன்ஸை ஆர்டர் பண்ண போகிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட வந்துட்டு சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு இந்த ட்ரோன் 10 நம்பர்ஸ் வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது 10னா 4 இந்தியன் நேவிக்கு, 6 வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு. இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் தான் அந்த டீலை நெகோஷியேட் பண்ண போகிறாங்க, அவங்க தான் வந்துட்டு லீட் ஏஜென்சி. ஸோ அதனால் அவங்க வந்து 10 ட்ரோன்ஸ் வந்துட்டு ஆர்டர் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நான் சொன்னேன். ஸோ இப்போ நம்மளுடைய கவர்மெண்ட்டினுடைய, நம்மளுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸினுடைய அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி, அந்த திங்கிங்கை வந்து டோட்டலாக வந்துட்டு மாறி இருக்குங்க. முதல்ல வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, நம்மளுடைய இந்தியன் ஆர்மி அப்புறம் வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து டொமஸ்டிக்கலி ஏதாவது தயாரிக்கப்பட்டால், மேக் இன் இந்தியாவின் மூலமாக ஏதாவது தயாரிக்கப்பட்டால் அதில் இது சரியில்லை அது சரியில்லைன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்துட்டு சொல்லுவாங்க. குறைகள் இருக்கத்தான் செய்யும், அதை சுட்டி காட்டி உடனடியாக நிராகரிச்சிருவாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை, நிலைமை டோட்டலாக தலைகீழாக வந்துட்டு மாறி இருக்கு. இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்க்கு வந்துட்டு ஒரு ராயல் சல்யூட் வந்துட்டு வச்சாகணும். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 150 LCA Mark 1A Tejas போர் விமானத்தை வந்துட்டு அவங்க HAL கிட்ட ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. 150 போர் விமானங்கள், இது வந்து சாதாரண எண்ணிக்கை கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் 156 லைட் காம்பேட் ஹெலிகாப்டர் பிரச்சந்த், அதை வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸும் இந்தியன் ஆர்மியும் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்து Tapas UAV, Tapas drone. So இனிமேல் வந்து எதையுமே இறக்குமதி பண்ண வேணாம், முடிஞ்ச வரைக்கும் உள்நாட்டில் இருக்கிறதே வந்துட்டு நம்ம இழுத்து பிடிச்சி செயல்படுத்த ஆரம்பிப்போம். அது வந்து நாளைக்கு நம்மளுக்கு இன்னமும் ஒரு பயங்கரமான ஒரு ரிஃபைன்டு வெப்பனாக வந்துட்டு மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை நம்மளுடைய டொமஸ்டிக் ப்ராடக்ட் மீது, உள்நாட்டில் தயாரிக்கப்படுற அந்த ஆயுதங்கள் மீது நம்பிக்கையை வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் அந்த ராயல் சல்யூட் அப்படின்றத வந்துட்டு நான் சொன்னேன். இப்போ தபாஸ் UAV வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, வருங்காலத்தில் நம்மளுடைய ஃபியூச்சர் சர்வேலன்ஸ் ட்ரோன் இதுவாகத்தான் இருக்கும். இப்போதைக்கு தான் வந்து நம்ம இறக்குமதி பண்ணிட்டு இருக்கிறோம், இஸ்ரேலினுடைய ட்ரோன்ஸ் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். எதிர்காலத்தில் எல்லாத்தையுமே வந்து உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ட்ரோன்ஸாக வந்துட்டு மாற்றுவதற்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்போ தான் நம்ம சீப் காஸ்ட்டில் ஏகப்பட்ட ட்ரோன்ஸ் வந்துட்டு களமிறக்க முடியும். சைனா வந்து அதை தான் செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்மளும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சீரும் சிறப்புமாக அந்த பாதையில் வந்துட்டு நம்ம போக ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்வேலன்ஸ் அப்படின்றது வந்துட்டு நம்ம ஒரு பெரிய விஷயமா வந்துட்டு எடுத்துக்கிட்டோம். எல்லாமே கண்காணிப்பு தான். முதல்ல எதிரிகளினுடைய நிலைகள் எங்கே இருக்குது, எதிரிகள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்ற அந்த முதல் தகவல் வந்ததற்கு அப்புறம் தான் நம்ம மற்றதெல்லாம் வந்துட்டு செய்ய முடியும். ஸோ சர்வேலன்ஸ் ஒரு முக்கியமான விஷயமா எடுத்துக்கிட்டு நம்மளுடைய இந்தியன் ஆர்மியும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு ட்ரோன்ஸை இண்டெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்தியன் நேவியை வந்துட்டு நான் சொல்ல மறந்துட்டேன், இந்தியன் நேவியும் தான் பெரிய அளவுக்கு ட்ரோன்ஸை வந்துட்டு இண்டெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது நம்மளுடைய ஃபோர்ஸஸுக்கு பெரிய அளவுக்கு வந்துட்டு கை கொடுக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இப்போ பாருங்க, நம்மளுக்கு நிறைய விஷயம் வந்து தெரிய வர்றது இல்லைங்க. இப்போ பிரேசில் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க, இந்தியா கிட்ட இருந்து நாங்கள் நைட் விஷன் பனோரோமிக் கோகுல்ஸ் வந்துட்டு நாங்கள் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நைட் விஷன் பைனாகுலர்ஸ் மாதிரி அது. ஸோ அதை வந்து பிரேசில் ஆர்மி வந்துட்டு பயன்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து அஃபீஷியலாக அவங்க வெளியே சொல்லணும்னு சொல்லலை, ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் வந்துட்டு போன வருஷம் வந்துட்டு லீக் ஆச்சு. அதில் இந்தியா கிட்ட இருந்து பெல் நிறுவனம் தயாரிக்கப்பட்ட நைட் விஷன் கோகுல்ஸ் வந்துட்டு வாங்கப்பட்டதாக அதில் தெரிஞ்சிருச்சு, அந்த டாக்குமெண்ட்ல வந்துட்டு தெரிஞ்சிருச்சு. அதை இப்போ பிரேசில் அரசாங்கம் வந்துட்டு உறுதி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நம்மளுக்கும் பிரேசிலுக்கும் இடையிலே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில டிஃபென்ஸ் டைஸ் வந்துட்டு இருக்கு, ஒரு சில ஏற்றுமதிகளை நம்ம வந்து பிரேசிலுக்கு செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு இப்போ தெரிய வருது. இதெல்லாம் இந்த டாக்குமெண்ட் லீக் ஆனதுனால தெரிய வந்த விஷயம். ஸோ அப்படி சீரும் சிறப்புமாக நம்ம ஒரு பாதையில் வந்துட்டு போயிட்டு இருக்கிறோம். அது வரப்போகிற காலங்களில் இன்னமும் பெரிய அளவுக்கு வந்துட்டு போகும் அப்படின்றதான் இந்த வீடியோவில் வந்துட்டு நான் சொல்ல வரேன் நண்பர்களே. சரி, இப்போ அடுத்து அப்படியே இன்னொரு முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். ஜப்பான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெங்களூருவை சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனம், அதாவது டிஃபென்ஸ் வெப்பன்ஸுக்கு தேவைப்படுற ஐசி சர்க்கியூட், இன்டகிரேட்டட் சர்க்கியூட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, ஐசின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அதை தயாரிக்கக்கூடிய நிறுவனம். அதன் மீது ஜப்பான் வந்து சாங்ஷன் போட்டிருக்கிறாங்க, பொருளாதார தடை வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. எதற்கு அப்படின்னா அந்த நிறுவனம் வந்து SI2 micro systems அப்படின்ற அந்த நிறுவனம் வந்து ரஷ்யாவுக்கு வந்து ஒரு சில சப்ளைஸ் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. டிஃபென்ஸ் வெப்பன் மேனுஃபேக்சரிங்க்கு ரஷ்யா வந்து ஆயுதங்களை தயாரிப்பதற்கு இந்த நிறுவனம் வந்து மைக்ரோ சிஸ்டம்ஸ் வந்துட்டு வழங்கியிருக்கிறாங்க, ஐசி வந்துட்டு வழங்கியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை ஜப்பான் வந்துட்டு வைக்கிறாங்க. ஆல்ரெடி அமெரிக்கா, யூரோப்பியன் யூனியன் வந்து இந்த நிறுவனத்தின் மீது வந்து தடை போட்டிருக்கிறாங்க. இப்போ அடுத்து ஜப்பான் வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பிளேயர்ஸும் வந்துட்டு பெரிய அளவுக்கு அதிகமாக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம கவர்மெண்ட் இதை பற்றி பப்ளிக் செக்டர் யூனிட்ஸை பற்றி வந்துட்டு நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம், அரசாங்க நிறுவனங்களை பற்றி வந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறோம். அதே நேரத்தில் ப்ரைவேட் கம்பெனிஸும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ பெரிய அளவுக்கு எக்ஸ்பேண்ட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ரஷ்யாவுக்கு வந்து பாருங்க, நம்ம வந்து ஐசி சிப்ஸ் வந்துட்டு சப்ளை பண்ணி வந்துட்டு இருக்கிறோம். இது எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு காலத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் அதுக்கு வந்து பட்ஜெட் ஒதுக்குறது, அதுக்கு வந்து பணம் செலவு பண்ணுறது வந்துட்டு ஒரு வேஸ்ட்டான ஒரு விஷயம் வந்துட்டு பார்க்கப்பட்டது. பாதுகாப்பு அதனால் வந்துட்டு அதிகரிக்கப்படும், அதெல்லாம் ஒரு விஷயம். ஆனால் கணக்கு போட்டு பார்ப்பாங்க ஒரு சிலர், பண ரீதியாக மணி ரீதியாக என்ன அதனால் வந்துட்டு நம்மளுக்கு திருப்பி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து பாருங்கள், நம்ம நிலை வந்து டோட்டலாக மாறி இருக்குது. டிஃபென்ஸின் மூலமாக நம்மளுக்கு நல்ல வருவாயும் வந்துட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. வரும் காலத்தில் நம்மளுக்கு இதன் மூலமாக நிறைய எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸ் வந்துச்சு அப்படின்னா அந்நிய செலாவணி வந்துட்டு அதிகமாகும், நம்மளுடைய அந்த பவர் அப்படின்றது, பார்கெனிங் பவர் அப்படின்றது அதிகமாகும். அப்போ தான் வந்துட்டு நம்ம ஈஸியாக டாலரை வந்துட்டு புறக்கணிக்க முடியும். ஸோ நம்ம பெரிய அளவுக்கு இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய கரன்சிக்கு மதிப்பு இருக்காது. ஸோ எல்லா துறைகள்லையும் வந்துட்டு இதே மாதிரியே வந்து நம்ம சிறப்பாக செயல்படணும். அது வந்து என்னுடைய ஒரு ஆசை. அடுத்த ஒரு முக்கியமான டிஃபென்ஸ் அப்டேட்டுக்கு வந்துட்டு நான் வர்றேன். INS Surat Visakhapatnam class destroyers நீங்கள் வந்துட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் கடைசி கப்பல் எது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா INS Surat. மீதி 3 கப்பலை வந்துட்டு இண்டெக்ட் பண்ணியாச்சு. INS Visakhapatnam, INS Imphal, INS Mormugao, இது மூணையும் வந்துட்டு இண்டெக்ட் பண்ணியாச்சு. இந்த நாலாவது INS Surat வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து சீ ட்ரையல்ஸ் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோதனை வந்து நடந்துட்டு இருக்கு கடலில். ஸோ கூடிய விரைவில் இந்த வருஷத்தினுடைய இறுதியில் INS சூரத்தை இந்தியன் நேவி இண்டெக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த விசாகப்பட்டினம் கிளாஸ் டெஸ்ட்ராயர் போர்க்கப்பலில் கடைசி போர்க்கப்பலும் வந்துட்டு இண்டெக்ட் செய்யப்படும். இதற்கடுத்து என்ன விதமான டெஸ்ட்ராயர்ஸை நம்ம தயாரிக்க ஆரம்பிப்போம் அப்படின்ற அடுத்து ஒரு பெரிய கேள்வி வந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்போ அடுத்து எந்த ப்ராஜெக்ட்டும் வந்துட்டு டெஸ்ட்ராயர்ஸை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு லைனில் இல்லை. ஆல்ரெடி மசகான் டாக்யார்ட் லிமிடெட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஸ்கார்பியன் கிளாஸ் சப்மரைன்ஸை 6 நீர்மூழ்கி கப்பலை வந்துட்டு மேனுஃபேக்சர் பண்ணி வந்துட்டு முடிச்சிட்டாங்க. அதையும் இந்தியன் நேவி வந்துட்டு இண்டெக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்து இந்த விசாகப்பட்டினம் கிளாஸ் டெஸ்ட்ராயர்ஸ் அதனுடைய மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் வந்துட்டு முடிச்சிருச்சு. ஸோ மசகான் டாக்யார்ட் லிமிடெட் கிட்ட வந்து அடுத்து என்னென்ன பெரிய ப்ராஜெக்ட் வந்துட்டு போகும் அப்படின்றத எல்லா டிஃபென்ஸ் லவர்ஸும் ஏக்கத்தோட பார்த்து வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்மளுடைய இந்தியன் நேவி வந்து இந்த மாதிரி ஷிப்யார்ட்ஸ்னால பெரிய அளவுக்கு பலமடையுது அப்படின்றத வந்துட்டு சந்தேகமே இல்லாமல் வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. சரி, இறுதியாக இஸ்ரேல் காசா அந்த போர் அது சம்மந்தமான செய்தியோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். இஸ்ரேல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தொடர்ச்சியாக காசா ஸ்ட்ரிப் மீது தாக்குதலை நிகழ்த்தி வந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஏர் அட்டாக்கை ரொம்ப வந்துட்டு தீவிரப்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. பலி எண்ணிக்கை அப்படின்றது காசால அதிகரித்து தான் வந்து வந்துகிட்டு இருக்கு. என்ன செய்தி வெளியே வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஹமாஸினுடைய போக்கு, இஸ்ரேலுக்கும் ஹமாஸ்க்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த மோதல் அது வந்து இன்டென்சிட்டி பெரிய அளவுக்கு வந்துட்டு குறைஞ்சிருக்கு. அந்த கன் ஃபைட் அப்படின்றது பெரிய அளவுக்கு வந்துட்டு குறைஞ்சிருக்கு. இந்த கடைசி ஒரு வாரத்தில் குறைஞ்சிருக்கு. ஹமாஸ் வந்து ரொம்ப சிதறிட்டாங்க. இப்போ வந்து ஹமாஸினுடைய தாக்குதல் முன்னே மாதிரி வந்துட்டு கிடையாது அப்படின்ற அந்த செய்தி வந்திருக்கு. ஸோ இதனாலே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேல் வந்து ஹெஸ்புல்லாவை இப்போ பெரிய அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாமா. ஹமாஸ் வந்து இப்போ என்ன விதமான தாக்குதலை வந்து இஸ்ரேல் மீது நிகழ்த்துறாங்க அப்படின்னா, தனியாக ஒரு ஆள் இஸ்ரேல் ஃபோர்ஸஸ் மீது தாக்குதல் நிகழ்த்திட்டு எஸ்கேப் ஆயிடுறது, மக்களோட மக்களாக வந்துட்டு இருக்கிறது, இல்லை ஒரு ஆம்பிஷ் அட்டாக் மாதிரி வந்துட்டு பண்ணிட்டு போயிடுறது. இதற்கு முன்னாடி வந்துட்டு ஒரு யூனிட்டாக வந்துட்டு அவங்க இருந்தாங்க. ஸோ அதை வந்து சிதறிச்சு இப்போ ரொம்ப வந்துட்டு சிதறி நான் வந்து சிறிய லெவலில் பல இடங்களில் வந்து தாக்குதல் நிகழ்த்த முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய ஃபோர்ஸஸ் ஸ்ட்ரென்த் வந்துட்டு கணிசமாக குறைஞ்சிருச்சு அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இதனால் இஸ்ரேல் வந்து இப்போ ஹெஸ்புல்லா பக்கம் வந்துட்டு திரும்பிட்டாங்க. ஸோ அப்போ அமெரிக்கா வந்துட்டு சைலண்டாக ஹெஸ்புல்லாவுக்கு ஒரு மெசேஜ் விட்டுருக்குறாங்க. என்ன அப்படின்னா, இஸ்ரேல் உங்கள் மீது தாக்குதல் நிகழ்த்துவதற்கு தயாரானால் நாங்கள் வந்து சமரசம் பண்ண வருவோம், நாங்கள் வந்து மீடியேட் பண்ண வருவோம், இஸ்ரேல் அடக்குவோம் அப்படின்னு மட்டும் வந்துட்டு நீங்கள் நினைக்காதீங்க. இன்ஃபேக்ட் இஸ்ரேல் வந்து உங்கள் மீது ஒரு தாக்குதல் நிகழ்த்தினா இஸ்ரேலுக்கு எல்லா உதவியும் வந்துட்டு நாங்கள் பண்ணுவோம், இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை வந்துட்டு நாங்கள் வழங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் அமெரிக்கா வந்து ஹெஸ்புல்லாக்கு ஒரு இன்டைரக்ட் மெசேஜ் வந்துட்டு விடுத்திருக்கிறாங்க. இதனால் வரைக்கும் ஹெஸ்புல்லா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய ஆக்ஷன்ஸை வந்துட்டு குறைச்சிக்கவே இல்லை. இஸ்ரேல் நம்ம மீது ஒரு பெரிய தாக்குதல் நிகழ்த்துவாங்க, அதனால் வந்துட்டு ஒரு லிமிட்டாக வந்துட்டு நம்ம அடிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் ஹெஸ்புல்லா நாளுக்கு நாள் அவங்களுடைய தாக்குதலை தீவிரப்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு பக்கம் ஹமாஸினுடைய அந்த போக்கு குறைய ஆரம்பிச்சதற்கப்புறம் இஸ்ரேல் இந்த பக்கம் படைகளை அதிகப்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இஸ்ரேலினுடைய நிறைய யூனிட்ஸ் வந்துட்டு இப்போ நார்தன் பார்டருக்கு கண்டினியூஸாக போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ வடக்கு பகுதியில் ஒரு போர் வரும் அப்படின்ற மாதிரியும் வந்து பெரிய அளவுக்கு பேசப்படுது நண்பர்களே. இன்னொரு பக்கம் இஸ்ரேலினுடைய ஏர் அட்டாக்னால வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியே அவருடைய சகோதரி அப்புறம் அவங்களுடைய குடும்பத்தினர் வந்துட்டு உயிரிழந்திருக்கிறாங்க. ஸோ இஸ்ரேலுடைய ஏர் அட்டாக் வந்து தொடர்ச்சியாக உயிரிழப்பை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்கு அப்படின்ற சொல்லுவதற்காக இந்த செய்தியை வந்துட்டு நான் சொல்கிறேன். தெற்கு பகுதியிலையும் சரி, சதன் காசாலையும் சரி, நார்தன் காசாலையும் சரி தொடர்ச்சியாக வந்து இஸ்ரேல் அடிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இஸ்மாயில் ஹனியாவினுடைய சகோதரி உயிரிழந்தது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நார்தன் காசாவில். ஸோ இந்த போர் வந்து இப்போதைக்கு வந்துட்டு முடியாது. வேணும்னா என்ன ஆகும் அப்படின்னா வடக்கு பகுதியில் புதுசாக ஒரு போர் வந்துட்டு இஸ்ரேல் தொடுக்க ஆரம்பிப்பாங்க. இப்போதைக்கு வந்துட்டு இந்த பிரச்சனை முடிய போகுது வந்துட்டு கிடையாது நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்ட முக்கியமான செய்தியை மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவில் நான் முக்கியமாக சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, தபாஸ் அப்படின்ற உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஒரு ட்ரோன் நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கும் இந்தியன் நேவிக்கும் ஒரு முக்கியமான பங்காற்ற போகுது, வரும் காலத்தில் வந்துட்டு பங்காற்ற போகுது. அதற்கு முக்கியமான ஒரு பிள்ளையார் சொல்லி வந்துட்டு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்துட்டு போட்டுட்டாங்க. வீடியோ மறக்காம நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஜெய்ஹிந்த்.